madurai Aavin நிறுவனத்தில் பால் உபப்பொருட்கள் விற்பனையில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளது தொடர்பாக உதவி பொது மேலாளர் உட்பட ஐந்து பேர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மதுரை ஆவின் நிறுவனத்தில் தினமும் கொள்முதல் செய்யப்படும் பாக்கெட்டுகளாக அடைத்து விற்பனை செய்யப்படுவது போக தயிர், வெண்ணெய், நெய் உள்ளிட்ட பல்வேறு உபப்பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. ஆவின் நிறுவனத்தின் உபப்பொருட்களுக்கு சந்தையில் நல்ல வரவேற்பு என்பதால் இதன் உற்பத்தி அதிகப்படுத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே மதுரை ஆவின் நிறுவனத்தில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக பல்வேறு முறைகேடு குற்றச்சாட்டுகள் இருந்து வருகின்றன. இதில் பால் உபப்பொருட்கள் விற்பனையில் ரூபாய் பதிமூன்று புள்ளி எழுபத்தி ஒரு கோடி முறைகேடு நடந்துள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து ஆவின் நிர்வாக இயக்குநர் கே நந்தகோபாலுக்கு புகார்கள் அனுப்பப்பட்டன. முதல்கட்ட விசாரணையில் அதற்கான முகாந்திரம் இருப்பதாக தெரியவந்ததை அடுத்து chennai ஆவின் துணை பதிவாளர் அலெக்ஸ் தலைமையிலான அலுவலர்கள் குழுவினர் கடந்த பத்து நாட்களாக தணிக்கையில் ஈடுபட்டனர். அதில் உபப்பொருட்கள் விற்பனையில் ரூபாய் பதிமூன்று புள்ளி எழுபத்தி ஓரு கோடி முறைகேடு நடந்துள்ளது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து இதன் தொடர்பாக உதவி பொது மேலாளர்கள் கிருஷ்ணன், சேகர், மேலாளர் மணிகண்டன் உட்பட ஐந்து பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. திருப்பதி தேவஸ்தானத்துக்கு லட்டு தயாரிப்புக்காக மதுரை ஆவின் நிறுவனத்தில் இருந்து நெய் அனுப்பியது மற்றும் வெளிச்சந்தையில் நெய், வெண்ணெய் போன்ற பொருட்கள் விற்பனை செய்தது உள்ளிட்டவற்றில் இந்த முறைகேடுகள் நடந்துள்ளதாக விசாரணை முடிந்த பின்னர் முழுமையான தகவல்கள் தெரியவரும் என்றும் கூறுகின்றனர்.